ஸ்ரீ ஆக்னேய புராணந்தர்கதமான துலா காவேரி மஹாத்மியம் 26வது அத்தியாயம், அகஸ்திய காவேரி உரையாடல். அகஸ்தியரானவர் தனது சிஷ்யர்கள் சொல்லிய வசனத்தை கேட்ட மாத்திரத்தில் காவேரியினது பிரிவையும் சகிக்கக்கூடாதவராய் அவளை எங்கும் அங்கும் தேடியும் காணாது துக்கமடைந்து பலவாறு துதி செய்யவே காவேரியும் சக்கியமலையிலிருந்து 2 குரோசத்திற்கு அப்பால், ஒரு குரோசம் என்பது 2 மைல், அவருக்கு கண்ணுக்கு தோன்றினால் அங்கிருந்து நமஸ்காரம் செய்தால். அப்பொழுது அகஸ்தியரும் அவளை நோக்கி, ஓ காவேரி, நீ என் வார்த்தையை மீறி இங்கனம் நதியாக செல்லலாமோ? அப்படி செய்வது என் முன்னிலையிலேயே செய்யலாமே என்று கூற காவேரியும் கூறினார், சுவாமி, யான் தேவரீர் கட்டளையை மீறவில்லை. சக்கியகிரிக்கு சென்றவுடன் நதியாக பிரவேசிக்க கடவை என்று தேவரீராலும் பிரம்மனாலும் முன்னமே கட்டளையிடப்பட்டிருக்கிறேன். மேலும் இப்பொழுது துலாவிஷு புண்ணிய காலம் ஆகையால் பிரம்மதேவர் விரஜா தீர்த்தத்தினால் சக்கியாமலக ரூபியாய் பகவானுக்கு அபிஷேகம் செய்தமையாலும் அந்த விரஜா தீர்த்தத்துடன் புறப்படும்படி ஆகாசவாணி கட்டளையிட்டபடியாலும் யான் நதியாய் புறப்பட்டு விட்டேன். ஆகையால் என் மீது தயை கூர்ந்து யான் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும் என்று கூற அகஸ்தியர் மனமு வந்து காவேரியை நோக்கி கூறினார், ஓ காவேரி, நீ நதியாக செல்லுவதில் எனக்கு மிகவும் சந்தோஷம்தான். நீ சாட்சாத் பகவான் மாயை என்றும் பிரம்மபுத்திரி என்றும் சகல பாவிகளையும் ரட்சிக்க வந்த ஜெகதாம்பிகை என்றும் யான் அறிவேன். ஆகிலும் உன் மீதுள்ள பிரீதியால் உன்னை காண வேண்டும் என்ற ஆவலால் யான் இவ்வாறு உரைத்தேன். இனி நீ உன் இஷ்டப்படி செல்லலாம். உனது தீர்த்தம் கங்கை முதல் சகல புண்ணிய தீர்த்தங்களை காட்டிலும் மிகவும் பரிசுத்தமாய் என்றும் இருக்கும். உமது சிரஸ்தானத்தில் பகவான் தத்தாத்ரேயர் என்ற நாமத்துடன் அருளுவார்.
இன்று முதல் எல்லோரும் உன்னை காவேரி என்றும் தட்சிண கங்கை என்றும் திவ்யதேவி என்றும் சொல்லுவார்கள். மேலும் உனது தீர்த்தத்திற்கு சஹ்யாமலக தீர்த்தம் என்ற நாமத்துடன் பிரசித்தி உண்டாகும். உனது நதிக்கரையில் யான் பல ரிஷிகளுடன் எப்பொழுதும் சதா வசிக்கின்றேன். உனது தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சில தர்ப்பணாதிகள் செய்பவர்கள் எவ்வித பாபிகளாயிருந்த போதிலும் அப்பாபங்களையெல்லாம் போக்கிக் கொண்டு மோட்ச சாம்ராஜ்யத்தை அடைய கடவார்கள். மேலும் கங்கை முதலிய புண்ணிய நதிகளும் சகல தீர்த்தங்களும் தங்களுடைய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்யும் பாவிகளுடைய பாவிகளின் பாவங்களின் சேர்க்கையால் மிகவும் கலக்கமடைந்தனர். அந்நிலையில் அவர்கள் எல்லோரும் தங்களை அடைந்த அப்பாவங்களை போக்கிக் கொள்ள என்ன செய்யலாம் என்று விஜனப்பட்டு பிரம்மதேவரிடம் கேட்க, அப்பொழுது பிரம்மரம் கூறினார், ஸ்ரீ ஹரியானவர் கூறிய கட்டளைப்படியே ஓ புண்ணிய தீர்த்தங்களே, நீங்கள் எல்லோரும் துலா மாதத்தில் காவேரியில் சக்கியாமலகத்தின் அருகிலும் ஸ்ரீ ரங்கநாதன் ஜம்புகேசர் இவர்களுடைய சந்நிதியிலும் ஸ்நானம் செய்வீர்களே ஆனால் நீங்கள் பரிசுத்தர்கள் ஆவீர்கள் என்று கூறினார்கள். மேலும் துலா சங்கிரமண காலத்தில் அப்புண்ணிய தீர்த்தங்கள் யாவும் உம்மை வந்தடையும் என்று உரைத்தார். இதனை கேள்விப்பட்ட இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் காவேரியானவள் மிகவும் சந்தோஷமடைந்து முனிவரை நமஸ்கரித்து புறப்பட்டார்கள். தனது சிஷ்யர்கள் யாவரும் அகஸ்திய மாமுனிவரை பின்தொடர அகஸ்திய மாமுனிவர் அந்த காவேரி நதிக்கரையிலே இருந்து எம்பெருமானை தியானம் செய்ய அமர்ந்தார். இவர்களை தரிசித்த காவேரியானவள் அநேக புண்ணிய தீர்த்தங்களுடன் இணைந்து திரண்ட அலைகளுடனும் நுரைகளுடனும் குமிழிகளுடனும் மகா பயங்கரமாய் வேகத்துடனும் மரம் செடி கொடிகள் அனைத்தையும் அடியோடு பிடுங்கிக் கொண்டு வேத கோஷம் போன்ற சத்தத்துடன் அநேக காடுகளையும் மலைகளையும் கடந்து சிலவிடங்களில் நேராகவும் சிலவிடங்களில் வளைந்தும் வெகு வினோதமாய் காட்சியுடன் புறப்பட்டார் காவேரி. ஆக்னேய புராணத்தில் துலா காவிரி மகத்துவத்தில் 26வது அத்தியாயம் நிறைவேறிற்று. ஹரிவோம் தசத்.